மகான் படே சாஹிப் ஜீவசமாதி அடைந்த பின்னர் முஸ்லிம் சமூக மக்கள் வந்து மகானின் ஜீவசமாதியை நிர்வகிக்கும் உரிமையை கேட்டு வாதிட்டனர். சின்னபாபு சமுத்திரம் கிராம மக்கள் சமாதி கதவை மூடிய பின்னர் தனித்தனியாக இரு தரப்பினரும் வேண்டுதல் செய்வோம், சுவாமிகள் யாருக்கு உத்தரவு அளிக்கின்றார்களோ அவர்கள் ஜீவசமாதி நிர்வாகத்தை மேற்கொள்வோம் என கூறியுள்ளனர். முதலில் முஸ்லிம்கள் நான்கு மணி நேரம் பிரார்த்தனை செய்துள்ளார்கள். பின்னர் இந்து சமுதாய மக்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது தானாக மகானின் ஜீவசமாதி கதவுகள் திறந்து உள்ளது. தற்போது மகானின் ஜீவசமாதியில் சிவமுறைப்படி விபூதியும், விஷ்ணு வழிபாடுபடி துளசி தீர்த்தமும், முஸ்லிம் மரபுப்படி சந்தனமும் மயிலிறகு கொண்டு மந்திரிப்பதுமாக சர்வசமய முறைகளின்படி பூஜைகள் நடக்கிறது. சின்னபாபு சமுத்திரம் மகான் படே சாஹிப் ஜீவசமாதியில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் பேதமில்லாமல் வந்து தங்கள் குறைகள் நீங்கி பலன் பெறுகின்றனர். இங்குள்ள மகிழம் மரத்தையும் ஜீவ சமாதியையும் இடமிருந்து வலமாக சுற்றி வர வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வருகிற செவ்வாய்க்கிழமை மற்றும் ஒவ்வொரு மாதமும் வரும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தர் பீடத்தின் விசேஷ நாட்கள் ஆகும். ஒவ்வொரு மாதமும் வரும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் சித்தர் பீடத்தை மகான் தேரில் பவனி வருகிறார். கொடிய தொற்று நோய்கள், தீராத வியாதிகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளில் மகானை தரிசனம் செய்தும் அன்னதானம், நீர்மோர், பிஸ்கட் மற்றும் பழவகைகளை தானம் செய்தால் பலன் கிடைக்கும். வேண்டுதலுடன் வருவோர் ஐந்து செவ்வாய்க்கிழமைகளில் சித்தர் பீடத்தில் இரவு தங்கிச் சென்றால் பலன் கிடைப்பதாக மக்கள் கூறுகின்றனர். செல்வ செழிப்பு தரும் லட்சுமி குபேர பூஜை. கலியுகத்தில் ஏகாதசி விரதம், அசூய நவமி விரதம், அசோக அஷ்டமி விரதம், ரதி சப்தமி விரதம், வாமன ஜெயந்தி விரதம், மகா சிவராத்திரி விரதம், பௌர்ணமி விரதம், கார்த்திகை விரதம், இப்படி எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்று செல்வ வளத்தில் உயர்ந்து விளங்க மகாலட்சுமியின் அருளை பெற அனைவருக்கும் பேருதவியாக இருப்பது லட்சுமி குபேர விரதமாகும். லட்சுமி குபேர பூஜையை மேற்கொள்பவர்கள் அளவற்ற செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஆவார்கள். இந்த பூஜையை செய்வதற்கு அனைத்து நாட்களும் உகந்தது. இருப்பினும் தீபாவளி தினம்தான் இந்த பூஜைக்கு வெகு சிறப்பான நாள் என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. தீபாவளி அன்றோ அல்லது அதற்கு மறுநாளோ இந்த பூஜையை உலகம் முழுவதும் பக்தர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். வியாபாரம் செழிப்பதற்கும் குடும்பத்தில் பணப்புழக்கம் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பூஜையை வீடு மற்றும் அலுவலகங்களில் நடத்துகிறார்கள். குபேர வழிபாடு சங்கடங்களை போக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட முறையில் இருந்து வரும் காரியத்தடை அனைத்தும் பனி போல் விலகும். கடன் தொல்லைகளில் இருந்து மீண்டு செல்வ வளம் பெருகும். லட்சுமி பூஜை, லட்சுமி குபேர பூஜை, குபேர பூஜை என்றெல்லாம் இந்த பூஜை அழைக்கப்பட்டாலும் குபேரன் தான் பிரதானமாக வைக்கப்படுகிறார்.
வடதிசை நோக்கி குபேரன் படத்தை வைத்துவிட்டு அருகில் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியின் உருவப்படத்தை வைத்து பூஜையை தொடங்க வேண்டும். குபேர பூஜை செய்பவர்கள் அவர்களுக்கு தெரிந்த வகையில் எளிமையான முறையில் பூஜை செய்யலாம். இன்னும் கொஞ்சம் சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள் வேத பண்டிதர்களை வீட்டுக்கு அழைத்து அவரது அறிவுரைப்படி முறையாக செய்யலாம். குபேர வழிபாடு Ilangai, China, Malaysia, Singapore, Thailand, Japan ஆகிய நாடுகளிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளியன்று குபேர பூஜை செய்து வளம் பெற்று நலமுடன் வாழ்வோம். தீபாவளி துர்கா பண்டிகை. தீபாவளி பண்டிகையை ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடுகிறார்கள். மராட்டிய மாநிலத்தில் தீபாவளியை நரக சதுர்த்தி என்று நான்கு நாட்கள் கொண்டாடுகின்றனர். முதல் நாள் கங்கா ஸ்நானம் எனப்படும் மங்கள ஸ்நானம் செய்கிறார்கள். அன்று அதிகாலையில் எண்ணெய் குளியல் செய்து இனிப்பு உண்பார்கள். இரண்டாம் நாள் லட்சுமி பூஜையாக கொண்டாடப்படுகிறது. அப்போது புதிதாக வாங்கிய துடைப்பத்திற்கு பூஜை செய்வார்கள். துடைப்பத்தை அவர்கள் லட்சுமி என்று கூறுகிறார்கள். புது துடைப்பத்திற்கு குங்குமம் சந்தனமிட்டு பூஜை செய்த பின்னர் அதனை உபயோகிக்கிறார்கள். மூன்றாம் நாளன்று பட்வா என்ற பெயரில் தீபாவளியை கொண்டாடுகின்றனர். அன்று தங்கள் கணவருக்காக நோன்பு இருப்பார்கள். நான்காம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையை பாவ் பீஸ் என அழைக்கிறார்கள். பண்டிகையின் போது சகோதர சகோதரிகளுக்காக பூஜை செய்து உடன் பிறந்தவர்களுக்கு ஆரத்தி எடுத்து பரிசு பெறுவார்கள். மேற்கு வங்காளத்தில் தீபாவளியை துர்கைக்குரிய பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். வீடு மற்றும் கடைகளில் மாவிலை தோரணத்தால் வாசல் படியை அலங்கரிப்பார்கள். பின்னர் மாலையில் தீபங்களால் இல்லத்தை அழகுபடுத்தி பட்டாசு வெடிப்பார்கள். தீபாவளி அன்று பதினான்கு வகையான கீரைகளை சமைத்து உண்பார்கள். தீப அலங்காரம் செய்யும் போது ஒரு வரிசைக்கு பதினான்கு விளக்குகள் வைப்பார்கள். இதேபோல் மற்ற மாநிலங்களிலும் தீபாவளி பண்டிகை வெவ்வேறு பெயரில் கொண்டாடப்படுகிறது.